திருச்சியில் பசுமை விகடன் நடத்தும் அக்ரி எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஏழு முதல் ஒன்பது வரை திருச்சி கலையரங்கத்தில் நடைபெறுகிறது.
தேசிய கல்விக் கொள்கை ஏதோ பாஜக கொண்டு வந்ததற்காக எதிர்க்கிறாங்க. இங்க மாநில கட்சிக்கும் தேசிய கட்சிக்கும் இடையில இருக்கிற ஒரு முரண்பாடு இப்படி பாக்குறாங்க. இது எதுவுமே உண்மை கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும் எதிர்க்கிறார்கள் அப்படின்ற ஒரு புரிதல் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட இருக்கு. இந்தியா முழுக்க எதிர்க்கிறார்கள் என்பதும், நீட்டு நிராகரித்து மக்கள் அளித்த வாக்க நீங்க வீணாக்க போறீங்களா என்பதுதான் கேள்வி.
ம். ம்.
எண்ணறிவு கொடுப்பீங்க, எழுத்தறிவு கொடுப்பீங்க, வேலை திறன் கொடுப்பீங்க, என்னை அரை குறை திறன் கொண்ட கூலி தொழிலாளியாக சந்தையில தள்ளி விட்டுருவீங்க. பாதுகாப்புத்துறையின் கீழ் இயங்குற பள்ளியையே தனியார் கிட்ட நிர்வகிக்க கொடுத்துட்டாங்கன்னா பிஎம்சியை கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இருபது இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக எது மாறியதுன்னா, என்னால் ஆதாரத்தோடு சொல்ல முடியும், குழந்தைக்கு வேலை கத்து கொடுத்தா அதுல என்ன சார் தப்புன்னு கேக்குறாங்க பாருங்க. அவர்களை எங்க போய் நான் பேசுறது?
அதை அவங்களுக்கு அறிமுகப்படுத்துறாங்க, அந்த ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து படிக்க தானே போறாங்க. இது எப்படி அவங்க அந்த தொழிலுக்கே போயிருவாங்கன்ற ஆங்கிள் நீங்க சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, உங்களுக்கு அன்றைக்கு இருந்த கல்வி அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டலா தான் பண்றதுக்கு முயற்சி பண்ணோம், இதை வந்து நாங்க விரிவுபடுத்தல, நிறுத்திக்கிறோம்னு சொன்னார்.
ம்.
இன்றைக்கு இருக்கிற அரசு பள்ளி ஆசிரியர்கள் தான் கடைசி தலைமுறை அரசு பள்ளி நிரந்தர ஊழியர்கள். இதற்கப்புறம் வந்து யாருமே அரசு பள்ளியில.
விகடனின் சிறப்பு நேர்காணலுக்கு வரவேற்கிறோம். புதிய கல்விக் கொள்கையை வந்து தமிழ்நாடு அரசு தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் அந்த புதிய கல்விக் கொள்கையில இருக்கிற சில திட்டங்களை தமிழ்நாடு அரசு வேற வகையில செயல்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற விமர்சனமும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த நிலையில சென்னை மாநகராட்சி பள்ளிகள்ல ஆறு ஏழு எட்டு இந்த வகுப்புகள்ல இந்த தையல் பயிற்சி போன்ற வொக்கேஷனல் ஸ்டடீஸை வந்து நாங்கள் கொடுக்க போறோம், அதுக்கான ஆசிரியர்களுக்கும் நாங்கள் வந்து பயிற்சி கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து முரண்பாடா இருக்கு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. ஸோ இது குறித்து தான் நம்ம இந்த நேர்காணலில் பேச போறோம். நம்மளோட திரு Prince Gajendrababu சார் இருக்காரு. அவர் வந்து இந்த பொது பள்ளிக்கான மாநில மேடை அந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளராக இருக்காரு. தொடர்ந்து கல்வி சார்ந்த செயல்பாடுகள்ல வந்து அவர் ஈடுபட்டு இருக்காரு. அவர்கிட்ட இதை பேசுறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
சார், நீங்க அந்த செய்தியை பார்த்துருப்பீங்க. ஆறு ஏழு எட்டு இந்த வகுப்புகள்ல வொக்கேஷனல் ஸ்டடீஸை நாங்கள் என்கரேஜ் பண்ண போறோம் அப்படிங்கிறது சென்னை மாநகராட்சியினுடைய அறிவிப்பா இருக்கு. இதே தானே அந்த புதிய கல்விக் கொள்கையில வொக்கேஷனல் ஸ்டடீஸ் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லும்போது இது குலக்கல்வியை ஊக்குவிக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை தமிழ்நாடு திமுக எதிர்கட்சியா இருந்த போதும் வந்து வச்சிருந்தாங்க. இப்ப அதை அவங்களே செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இது எப்படி இங்க பாக்குறீங்க?
தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது அப்படின்ற அந்த ஆவணத்தை இந்தியா முழுக்க இதுல ரெண்டு விஷயம் நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டா, ஒன்று, கல்வியை பற்றி பேசாத ஆவணம், அதற்கு கல்விக் கொள்கைன்னு பேர் வச்சிருக்காங்க.
ம்.
புதுசு எதுவுமே இல்லை, பழசுதான், பல விஷயங்கள் பழசுதான் அப்படின்றதையும் நாம வந்து புதியதும் எதுவும் கிடையாது. கல்வியை குறித்தும் பேசல, அது ரெண்டும் பேசாத ஒரு ஆவணம் தேசிய கல்விக் கொள்கை அப்படின்றது ஒன்னும். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் மட்டும் எதிர்க்கிறார்கள் அப்படின்ற ஒரு புரிதல் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட இருக்கு. இந்தியா முழுக்க எதிர்க்கிறார்கள் என்பதும் நம்ம வந்து பெருசா வந்து பொதுவுல புரிஞ்சுக்கல. பொதுவுல வந்து நாம தான் எதிர்க்கிறோம் அப்படின்ற மாதிரியும், இன்னொரு பக்கத்துல இருந்து தேசிய கல்விக் கொள்கை ஏதோ பாஜக கொண்டு வந்ததற்காக எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டோம், இல்ல ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கு இருக்கிற முரண்பாடு, அல்லது இங்க மாநில கட்சிக்கும் தேசிய கட்சிக்கும் இடையில இருக்கிற ஒரு முரண்பாடு, இப்படி பாக்குறாங்க. இது எதுவுமே உண்மை கிடையாது என்பதுதான் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து சொல்லிட்டு வரோம். இது எது இந்த புரிதலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வரோம். நீங்க இந்தியாவுல தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்பதை நிராகரிக்கிறோம், ரிஜெக்ட் அப்படின்றது இதுக்கு மட்டும். அது காரணம் என்னன்னு கேட்டா, கல்வியை பற்றி பேசலைன்னா எதை பற்றி பேசுதுன்றது தானே. இது சந்தையை பற்றி மட்டும் கவலைப்படுகிறது. அதாவது make in India, make in India மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய பல நிதி மூலதனம் இங்க வந்து உற்பத்தியை பெருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாக்கி தர்றாங்க. இங்க வந்து உற்பத்தியை பெருக்கு, இந்தியர்களுக்கு ஸ்டார்ட் அப், நீங்க வந்து உற்பத்தியை பெருக்குங்க, நீங்க வந்து நிறுவனங்க. இப்போ இவர்களுக்கெல்லாம் ஒரு கூலி தொழிலாளி தேவைப்படுறான். அந்த கூலி தொழிலாளி வந்து இன்ஜினியரா இருக்கக்கூடாது, அந்த கூலி தொழிலாளி வந்து ஃபுல்லி ஸ்கில்டு ஆளா இருக்கக்கூடாது. அவன் வந்து பட்டம் பெற்ற முழுமையான திறன் பெற்றவனாக இருந்தா அவனை வந்து இந்த ப்ரோலிட்ரேரியன் ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இந்த ப்ரோலிட்ரேரியன்றது ஃபுல்லி ஸ்கில்டு கிடையாது, it's a semi skilled labour.
Okay,
உங்களுக்கு உழைப்பு சுரண்டலுக்கு உட்படுத்தப்படுபவர்கள்னு பொருள். அது உழைப்பு சுர தொழிலாளி தான். அந்த தொழிலாளி யாருன்னா அவன் அவன் உழை அவனுக்கு தேவையான திறன்களை கொடுக்காம, அவனுக்கு தேவையான உணவு கொடுக்காம, அவனுக்கு தேவையான அவன் வளர்ச்சிக்கு தேவையான எது எந்த வாய்ப்பையுமே கொடுக்காம, அவன்கிட்ட இருக்கிற சத் சத்து இருக்கு இல்லைங்களா, அந்த சத்தை நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்றேன், உழைப்பா நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்றேன். அப்படி நான் உழைப்பா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதுல நான் லாபம் பெறுவேன். அவனுக்கு அடுத்த நாள் உயிரோடு வருவதற்கு தேவையான ஊதியத்தை கொடுப்பேன். அந்த ஊதியத்தை அவன் போராடி தான் பெறான். அவன் அவனுக்கு கொடுக்கப்படுற ஊதியம், அவன் சாப்பிடுற அளவு எவ்வளவு எவ்வளவுக்கு போதும்னா அடுத்த நாள் அவன் எழுந்து உயிரோட வேலை செய்ய வரணும். இருபத்தோராம் நூற்றாண்டு தேசிய கல்விக் கொள்கை எண்ணறிவு, எழுத்தறிவு, வேலை திறனை மட்டும் பேசுகிறது. பட்டப்படிப்புல கூட உடனே நீங்க என்ன கேட்பீங்க, ஏ சார் எழுத்தறிவுன்னா எல்கேஜிக்கு ரைட்டு, பட்டப்படிப்புக்கு போய் எழுத்தறிவுன்றீங்களே, கம்ப்யூட்டர் லிட்ரஸின்னா என்ன?
இப்ப கேமரா லிட்ரஸின்னா என்ன? கேமரா லிட்ரஸினா கேமரானா என்ன, திறக்கிறது. இப்ப மொபைல் வச்சிருக்கிறவங்க அத்தனை பேரும் கேமராமேன் ஆயிட்டாங்க.
ஆமா.
ஆனா ஒரிஜினல் கேமராமேனுக்கும் இவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ஆமா.
அந்த அந்த வருமா, அந்த ஷாட் எடுக்க முடியுமா, அந்த ஃப்ரேம் வைக்க முடியுமா? அப்ப அந்த ஃப்ரேம் வைக்கணும்னா அதுக்கு ஒரு ஸ்கில் வேணும்ல.
ம். ம்.
அவர் தானே கேமராமேன். எல்லாரும் கேமரா கையில வச்சிருக்கிறவங்க எல்லாம் கேமராமேன் ஆயிட முடியாது. அது போல் இவங்க பிசிக்ஸ்ல லிட்ரஸி கொடுப்பாங்க. இயற்பியல்ல இயற்பியலை குறித்த ஒரு பார்வை உங்களுக்கு கிடைக்கும், வேதியியலை குறித்த ஒரு பார்வை உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வணிகவியல் ஆகட்டும், வரலாறு ஆகட்டும், எல்லாத்திலையும் அதை பற்றிய ஒரு பார்வை கொடுப்பார்களே தவிர ஆழமாக இன்றைக்கு நீங்கள் படிப்பது போல் படிக்க முடியாது.
ம். ம்.
அதுதான் லிட்ரஸி.
ஓகே.
அதுக்காக பேரலா என்ன சொல்றாங்க, ஒகேஷனல் ஸ்கில்லிங்ன்றாங்க.
ம்.
ஒகேஷனல் ஸ்கில், ஒகேஷன்னா தொழில் கல்வின்னு நம்ம மாத்துறோம், கிடையாது. ப்ரொஃபஷனல் எஜுகேஷன்னா தொழில் கல்வி, டெக்னிக்கல் எஜுகேஷன்னா தொழில்நுட்ப கல்வி, ஒகேஷனல் ஸ்கில்லிங்னா வேலை திறன், ஜாப்.
ம். ம்.
ஒகேஷன்னா ஜாப், நான் ஒரு வேலை செய்யணும், வேலைக்கான திறன். அப்போ எண்ணறிவு கொடுப்பீங்க, எழுத்தறிவு கொடுப்பீங்க, வேலை திறன் கொடுப்பீங்க, என்னை அரை குறை திறன் கொண்ட கூலி தொழிலாளியாக சந்தையில தள்ளி விட்டுருவீங்க. அந்த தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதை நிராகரிப்போம் அப்படின்ற ஒரு முழக்கம்.
ம்.
இதுல இருந்து நீங்க கேட்ட கேள்வி, அப்ப தமிழ்நாடு அரசு என்ன அப்படின்றதுதான்.
ம்.
இதுல மையம் குழந்தை பருவத்து மாணவர்களுக்கு, பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்களுக்கு வேலை திறன் பயிற்சி கொடுக்க கூடாது என்பதுதான்.
ம்.
வேலை திறன் பயிற்சி.
சரி.
நீங்க பின்லாந்துல இருந்து ஐரோப்பா, வட ஐரோப்பா, மேற்கு ஐரோப்பா நாடுகள் எங்க வேணாலும் யார்கிட்ட வேணாலும் நீங்க விசாரிச்சு பாத்துருங்க. குழந்தைகளை ஒர்க் ஷாப்புக்கு கூப்பிட்டு போவாங்க, மறுக்கவே இல்லை.
ம்.
ஒர்க் ஷாப்புக்கு கூப்பிட்டு போவாங்க. எதுக்குன்னு கேளுங்க, அப்சர்வேஷனுக்கு, பாக்கிறதுக்கு.
ம்.
நான் இங்க அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து அங்க ஒரு வேலையை கத்துக்க வச்சேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேரு வேலை திறன்.
ம்.
ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு.
சரி.
அப்ப இவங்க அப்சர்வேஷனுக்கு கூப்பிட்டுட்டு போல, குழந்தைகளை வந்து அப்சர்வ் பண்ணுங்க சொல்லல. மூன்று வயது சார், மூன்று வகுப்பு இல்ல, மூன்று வயதுல இருந்து வேலை ஏதாவது ஒரு வேலைக்கு அறிமுகப்படுத்தணுமா, அதுக்கு லிஸ்டே கொடுத்திருக்கிறாங்க.
ம்.
விவசாயம், தோட்டக்கலை, மர வேலை செய்வது அப்படின்னு ஒரு ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்து.
இல்ல சார், அங்க என்ன கேள்வினா, அதை அவங்களுக்கு அறிமுகப்படுத்துறாங்க, அந்த ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து படிக்க தானே போறாங்க. இது எப்படி அவங்க அந்த தொழிலுக்கே போயிருவாங்கன்ற ஆங்கிள் நீங்க சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, உங்களுக்கு எழுபத்தைந்து ஆண்டு காலம் விடுதலை அடைந்து கூட உங்களுக்கும் சரி, பொதுவா எல்லாருக்குமே இந்த கேள்வி அவங்க வைக்கிறாங்கன்னா நீங்க உங்க கேள்வி கிடையாது, அவங்க கேள்விதான்.
ம். ஆமா.
ஆனா நம்ம புத்தியில எல்லாம் நமக்கு வெக்கம் இல்லைன்றது எப்படின்னு கேட்டா, இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சி எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிருச்சு, இந்தியாவுக்கு அரசமைப்பு சட்டம் எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிருச்சு. ஆனா நூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்துல ஒலிம்பிக்ல ஒரு ஆளை கூட நான் நிறுத்த முடியல அப்படின்னா அது எனக்கு வெக்கமே இல்லை. ஏன்னா நான் அதுக்கு தகுதியான ஆள் இல்லை நான் நினைக்கல, இந்தியர்களுக்கு அது தகுதி இல்லை நான் நினைச்சுக்கிறேன். அதனால ஒலிம்பிக்ல தடகள வீரர்களை ஏன் உருவாக்கவில்லை அப்படின்றத பத்தி நான் விவாதிச்சதே கிடையாது.
ம்.
குழந்தைக்கு வேலை கத்து கொடுத்தா அதுல என்ன சார் தப்புன்னு கேக்குறாங்க பாருங்க. அவர்களை எங்க போய் நான் பேசுறது, இவங்களுக்கெல்லாம் எத்தனை காலத்துக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கிறதுன்னு என்னால புரிஞ்சுக்க முடியல. இந்த இந்த கேள்வி எப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து கேட்கப்பட்ட கேள்வி, கேட்டுக்கிட்டு இருக்கிற கேள்வி. இதுக்கு எத்தனை முறைதான் பதில் சொல்வது? ஒரு குழந்தைக்கு ஏன் வேலை திறன் வேலையை அறிமுகப்படுத்தணும்ன்றதுதான் எங்களோட முதல் கேள்வி. என்னால் பள்ளிக்கூடத்திற்கே வர முடியல, நான் நூலகத்திற்கே போனது கிடையாது, காலங்காலமாக என் தெருவை தாண்டி அந்த தெரு பக்கம் போனாலே தீட்டுப்பட்டுடும்னு என்ன உள்ள விடல. இப்படிப்பட்ட சமூக சூழல்ல கல்வி என்றால் என்னென்ற புரிதலே இல்லாத ஒரு குழந்தைக்கு மீண்டும் அவங்க அப்பா செய்யக்கூடிய, தாத்தா செய்யக்கூடிய, பாட்டி செய்யக்கூடிய, அல்லது மாமா மச்சான் செய்யக்கூடிய, அல்லது வந்து சித்தியோ பெரியம்மாவோ யாரோ செய்யக்கூடிய, அல்லது அந்த தெருவில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் செய்யக்கூடிய அதே வேலைய எனக்கு என்ன சார் நீங்க அறிமுகப்படுத்துறது? நீங்க எனக்கு என்ன, என்ன இஸ்ரோக்கு அறிமுகப்படுத்துங்க, என்ன ஓசியோ ஓஷனோகிராபி கூட்டு போய் என்ன அறிமுகப்படுத்துங்க, எப்படி வந்து செயற்கைக்கோள் தயாராகுது பாத்தியா, இந்த இடத்துக்கு நீ வரணும்னா நீ என்ன செய்யணும் தெரியுமா, அதை சொல்லுங்க எனக்கு.
ம்.
அதை விட்டுட்டு எனக்கு போய் தையல் கத்து கொடுக்குறேன்றீங்க, எனக்கு எம்ப்ராய்டரி கத்து கொடுக்குறேன்றீங்க, எனக்கு வந்து பொம்மை பண்றதுக்கு பண்ணி கொடுக்குறேன். இந்த பொம்மை கலைஞன் எப்படி இருக்கிறான்? பொம்மை கலைஞனோட பிள்ளைகிட்டே வந்து பொம்மை கத்து கொடுக்க போறீங்களா? வீட்டுக்கு வீடு தையல் மிஷின் வந்துருச்சு இப்போ. இப்ப நீங்க போய் என்ன தையல் மிஷின்னா என்னன்னு தெரியாத காலத்துல நான் தையல் கத்து கொடுத்தேன்றது வேற. இன்னைக்கு தெரு தெரு தையல் மிஷின் இருக்கு. இப்ப போய் தையலை வந்து அறிமுகப்படுத்த போறீங்களா?
ம்.
எம்ப்ராய்டரி தெருவுக்கு தெருவுக்கு எம்ப்ராய்டரி இல்லையா? எம்ப்ராய்டரி சித்திரக்கலை இல்லையா? இப்ப போய் நீ என்ன சித்திரக்கலை கத்துக் கொடுக்கறது? அதாவது சித்திரக்கலை வேலை செய்யும் கூலி ஆட்கள் இல்லை. ஆறாவதுல இருந்து எட்டாவதுக்குள்ள சித்திரக்கலை கற்றுக்கொள். நீ வந்து இங்க நிறைய பேர் வந்து திருமணத்திற்கு உடை செய்கிறார்கள் என்றால் அந்த உடைக்கு வந்து சித்திரக்கலை தேவைப்படுகிறது, நீ நன்றாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
ம்.
வீர முத்துவேலை பத்தி பேச மாட்டீங்க, நிரஜ் ஷாகியை பத்தி பேச மாட்டீங்க, தென்காசி மாவட்டத்தில இருந்து வந்த அந்த பெண்மணியை பத்தி, ஷாஜியை பத்தி பேச மாட்டீங்க. இஸ்ரோல அவங்க ஒரு விஞ்ஞானிப்பா, அவங்க ஒண்ணு பிஹெச்டி எல்லாம் இன்னும் வாங்கலப்பா, அவங்க எம்எஸ்சி தான்ப்பா முடிச்சிருக்காங்க, அவங்க ஒரு டெக்னோ கார்ட்டுப்பா, அப்படி அறிமுகப்படுத்த, அப்படி இன்ஸ்பயர் பண்ண மாட்டீங்க. எனக்கு எம்ப்ராய்டரி தான் கத்துக் கொடுப்பீங்களா?
ம்.
அது எப்படி வந்து ஒரு நியாயம்? இது தவறு என்று தமிழ்நாடு அரசுக்கு கடந்த ஆட்சியில் இருந்த போதே அவங்க வந்து செலக்டட் ஸ்கூல்ஸ்ல ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்புக்கு அறிமுகப்படுத்துறாங்க, பிளாக் லெவல்ல, ஒரு எஜுகேஷன் பிளாக் லெவல்ல ஒரு ஸ்கூலுக்கு அறிமுகப்படுத்துறாங்கன்னு சொல்லும் போது அது தவறுன்னு சொன்னோம். அன்றைக்கு இருந்த கல்வி அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்கள், நாங்கள் வந்து இது இதை இதை வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டலா தான் பண்றதுக்கு முயற்சி பண்ணோம், இதை வந்து நாங்க விரிவுபடுத்தல, நிறுத்திக்கிறோம்னு சொன்னார்.
ம்.
அப்பவே எதிர்த்தோம். அது எதுக்குன்னு கேட்டா ஒன்பது பத்துக்கு அப்பவே சொன்னோம், இது தவறு, இந்த மாதிரி எதுவுமே செய்யக்கூடாதுன்னா உடனே அவர்கள் அவர்களிடம் அந்த ஜனநாயகத்தை என்னால் பார்க்க முடிந்ததுன்றதுதான்.
ம். ம்.
அதாவது ஒரு தவறு செய்தார்களே ஆனால் இது தவறு, இது ஏற்க இயலாது, இது வந்து காலம் காலமாக தமிழ்நாடு நிராகரித்திருக்கு அப்படின்னு குரல் கொடுத்த உடனே அவர்கள் கிண்டல் பண்ணாங்க எல்லாரும். காலையில ஒரு அறிவிப்பு, மாலையில ஒரு, ஆமா அதுதான் ஜனநாயகம். அரசு வந்து ஒரு தவறை செய்யுமையானால் அந்த தவறை சுட்டி காட்டினால் அரசு திருத்தி கொண்டால் அதற்கு பெயர் மக்களாட்சி. தவறை நியாயப்படுத்தினால் அது மக்களாட்சி அல்ல.
அது இப்போ அந்த அந்த சகிப்புத்தன்மை இல்லைன்னு சொல்றீங்களா? இவங்க அந்த இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் இப்ப இப்போ ஆட்சியே எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய கிளாஸ் லைட் கேஸ் லைட்டிங் தியரிக்குள்ள நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
கேஸ் லைட்டிங் தியரி அப்படின்னு சொல்றது என்னன்னா, ஒரு கொடூரத்தை நிகழ்த்த போபவன் யார் மீது அந்த கொடூரத்தை நிகழ்த்த போகிறானோ அவனையே கொடூரத்தை நிகழ்த்தவன் தான் நல்லவன் என்று சொல்ல வைப்பது. இந்த கேஸ் லைட்டிங் உளவியல் கடந்த பத்தாண்டு காலமாக இந்தியாவில நடைமுறையில் இருக்கு.
ம்.
ஒன்றிய அரசு இங்க இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர்ஸ, ஆட்சி பணி அதிகாரிகளை எப்படி நடத்துறாங்கன்னு கேட்டா ஒன்றிய அரசினுடைய தூதர்களாக நடத்துறாங்க.
ம்.
நான் என்ன நினைக்கிறேனோ அதை போய் அங்க இருக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்கள், முதலமைச்சர் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட நாங்க சொல்றதெல்லாம் நல்லதுன்னு சொல்லணும், நாங்க சொல்றதை அவங்களை ஏற்க வைக்கணும்.
ம்.
இப்போ நாங்க அப்படின்னு அவங்க அவங்க நீங்க முதலமைச்சர்னா முதலமைச்சர் இங்க பிரச்சனை அல்ல, அமைச்சர் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த இந்த திட்டத்தால் பாதிக்கப்படுறது யாரு? அந்த முதலமைச்சர் தேர்ந்தெடுத்த மக்கள் இல்லையா?
ம்.
இப்ப முதலமைச்சர் ஏற்கிறாரு, அமைச்சர் ஏற்கிறாருன்னா யார் ஏற்பதாக பொருள்? மக்கள் ஏற்பதாக பொருள். ஆக மக்களின் குரலாக இருக்க வேண்டிய அமைச்சரை, மக்களின் குரலாக இருக்க வேண்டிய முதலமைச்சரை கன்வின்ஸ் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணி இது நல்லது தானே அப்படின்னு சொல்லி நம்ப வைக்கிற அந்த ஏற்பாடு இருக்கு இல்லைங்களா, அது பத்து வருஷமா நடந்துகிட்டு இருக்கு.
அதாவது ஆட்சியை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் பண்ணல, அதிகாரிகள் தான் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
அதிகாரிகளை செய்ய வைக்கக்கூடிய நிர்பந்தத்தை ஒன்றிய அரசு நடத்திட்டு இருக்கு.
ம்.
அது ரொம்ப சாமர்த்தியமா பத்து வருஷமா கடந்த ஆட்சியில அந்த பிரச்சனை வந்துருச்சு. கடந்த ஆட்சியில அவர்கள் நாலரை வருஷம் அப்படிதான் ஆட்சி பண்ணாங்க. அப்ப நாலரை வருஷமா அவங்களால அந்த ஆட்சியை பண்ண முடியுதுன்னா அந்த அதிகாரிகளுக்கு அந்த தைரியம் வந்துருச்சு. ஆக நம்மால கன்வின்ஸ் பண்ண முடியும், முதலமைச்சரை நம்ம கன்வின்ஸ் பண்ணிடலாம்.
ம்.
அப்ப அந்த கன்வின்ஸ் பண்றதுக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அழகழகான வந்து பெயர்களை கண்டுபிடிக்கிறாங்க, அழகழகான தமிழ் பெயர்களை கண்டுபிடிக்கிறாங்க. எல்லாவற்றையுமே நல்லது நல்லது நல்லதுன்னு சொல்லி நம்ப வைக்கிறாங்க. அதோடைய இம்பாக்ட் எப்படி இருக்கும், பாதிப்பு எப்படி இருக்கும், அதை புரிய வைப்பதற்கு ஒரு நான்கைந்து பேரை அவர்களே கூட்டு போயிடுறாங்க. இப்போ அந்த நான்கைந்து பேர் வந்து ஆமா இது நல்லதுதான் அப்படின்னு சொல்லும் பொழுது கொள்கை முடிவு எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க ஆமா இவங்கெல்லாம் கூட இதெல்லாம் தப்புன்னு சொன்னவங்க தானே, அப்ப அவங்க இதை சரி என்று சொல்கிறார்கள் என்றால் அது நல்லதா தானே இருக்கும் அப்படின்னு கன்வின்ஸ் பண்ற ஒரு ஏற்பாடு.
ம்.
அந்த ஏற்பாட்டுல தான் பலவற்றையும் நாங்க நாம இங்க என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, தேசிய கல்விக் கொள்கையினுடைய ஆவணத்தில் இருக்கிற கூறுகள், அந்த கூறுகள் அந்த பேரில் இல்லாமல் பல வடிவங்கள் இங்க வந்துகிட்டு இருக்கு. இது நீடித்தால் பத்தாண்டுகளுக்குள் அரசிடம் பள்ளிக்கூடமே இருக்காதுன்ற எச்சரிக்கையை கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்.
இன்றைக்கு இருக்கிற அரசு பள்ளி ஆசிரியர்கள் தான் கடைசி தலைமுறை அரசு பள்ளி நிரந்தர ஊழியர்கள். இதற்கப்புறம் வந்து யாருமே அரசு பள்ளியில நிரந்தர ஊழியர்களாக இருக்க போறது இல்ல, பள்ளிக்கூடமே இருக்க போறது இல்ல. கடைசியா மிச்சம் மீதி பி எம் ஸ்ரீ தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பி எம் ஸ்ரீய தனியார் நிர்வாகத்துக்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க.
இதுதான் செயல் திட்டம். நாற்பதாயிரம் பள்ளிகளை அழித்து சில நூறு பிஎம்ஸ்டி பள்ளிகளாக மாற்றி கடைசியாக அந்த சில நூறு சில நூறு பிஎம்ஸ்டி பள்ளிகளை கூட சைனிக் பள்ளிகளை ஒன்றிய அரசு எப்படி தனியார் கிட்ட நிர்வாகம் செய்ய ஒப்படைத்ததோ அதை போல் இதையும் ஒப்படைப்பார்கள். இது கற்பனையில சொல்லல, கண்ணுக்கு எதிராக சைனிக் ஸ்கூலை கொடுத்துட்டாங்க பிரைவேட் கிட்ட.
ம்.
அது டிஃபென்ஸ் ஸ்கூல், பாதுகாப்பு துறையின் கீழ் வரக்கூடிய பள்ளி. பாதுகாப்பு துறையின் கீழ் இயங்குற பள்ளியையே தனியார் கிட்ட நிர்வகிக்க கொடுத்துட்டாங்கன்னா பிஎம்ஸ்டியை கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எனவே தேசிய கல்விக் கொள்கையில வேலை திறனை ஏற்க இயலாது, வேலை திறனை மட்டுமே குழந்தை பருவத்தில் அது ஊக்குவிக்குது, அது வந்து மாணவர்களை வந்து கல்வியாளர்களாக உருவாக்கவில்லை என்கின்ற அந்த எதிர்ப்பினுடைய அந்த சாராம்சத்தை உணராமல் நாம வந்து மற்ற விஷயங்களை மட்டுமே பேசிக் கொண்டிருப்பது என்பது நிச்சயமாக மக்களுக்கு செய்யும் துரோகமாகவே நான் பார்க்கிறேன்.
இப்ப இந்த சென்னை மாநகராட்சியில வந்து இந்த நிர்பயா நிதியின் அடிப்படையில நாங்க இந்த வொகேஷனல் ஸ்டடீஸ்க்கான ஆசிரியர்கள் நியமிக்க போறோம்னு சொல்றாங்க. நிர்பயா நிதி அப்படிங்கிறது என்ன? இதுக்கு பொருந்துமா?
இப்போ அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி என்றால், பெண்களின் பாதுகாப்பிற்காக என்று உருவாக்கப்பட்ட நிர்பயா நிதி.
ம்.
பெண்களின் பாதுகாப்பு என்று சொன்னால் பெண்களுக்கு எதிராக நடத்தப்படும் பல்வேறு வகையான வன்கொடுமைகள். அவ அந்த பெண்கள் பாதிப்புக்குள்ளாகும் பொழுது அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு தற்காப்பு பயிற்சி கொடுக்கறதுல இருந்து, உளவியல் ரீதியாக அவர்களை தயார்படுத்துறதுல இருந்து, அவர்களுக்கான பாதுகாப்பான சூழல் வகுப்பறையாக இருக்கட்டும், கல்விக்கூடங்களாக இருக்கட்டும், பணியிடங்கள், வேலை செய்யற இடங்களா இருக்கட்டும், பொது இடங்களாக இருக்கட்டும், பயணம் பண்ற பயணத்துக்கு உண்டான அந்த ஏற்பாடுகளாகட்டும், இது எல்லாவற்றிலுமே ஒரு பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்து அப்படின்னு சொல்றதுதான் நிர்பயா நிதி.
அதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி தான் அது.
அதுக்காக ஒதுக்கப்பட்டதுதான் நிர்பயா நிதியை தவிர அந்த நிர்பயா நிதியை வந்து நீங்க வேற எதுக்காகவும் நீங்க வந்து செயல்படுத்த முடியாது. அந்த நிர்பயா நிதியில பாதுகாப்பான நகரம் என்ற திட்டத்தின் கீழ் நாங்க குழந்தைகளுக்கு வந்து சித்திரக்கலை கற்றுக் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றது பெரும் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவலாக நான் வந்து பார்க்கிறேன். இது ஆபத்து, இவ்வாறு செய்யக்கூடாது. நிர்பயா நிதி என்பது பெண்களுடைய வளர்ச்சிக்காக, பெண்களுடைய பாதுகாப்பிற்காக ஒதுக்கப்படுற நிதி என்பதை உணர்ந்து அந்த பொறுப்புணர்வோடு நடந்தது.
அதாவது திமுக அரசாங்கம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அவங்க இந்த புதிய கல்விக் கொள்கையை ஒரு கொள்கை ரீதியா எதிர்க்கிறோம் அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதிகாரிகள் சொல்ற விஷயத்த அந்த கொள்கை தெளிவு இல்லாம அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஆழமாக விமர்சனங்களை அவர்கள் உள்வாங்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அவர்கள் முன்னாடி என்ன ஆவணங்கள் வந்து ஒரு நீதிமன்றம் நீதிபதி முன்னாடி போய் நிக்கிறோம்னு சொன்னா நீதிபதி முன்னாடி நாம பேசுறது எதுவுமே எடுபடாது. முதல்ல அங்க எடுபடக்கூடியது எதுன்னு கேட்டா அங்க வைக்கப்பட்ட ஆவணங்கள் தான்.
ம்.
அந்த ஆவணங்கள்ல இருந்து தான் கேள்விகளே எழும்.
ம்.
அதுபோல் அவர்களுக்கு முன்னாடி எத்தகைய ஆவணங்கள் வைக்கப்பட்டது என்பது தெரியாது. கொள்கை முடிவு எடுக்கிற இடத்துல இருப்பவர்கள் அந்த அந்த மேசை மீது என்ன விவாதம் நடக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த விவாதம் எது நடந்திருந்தாலும் வெளியில் பத்திரிகையில், ஊடகத்தில் மக்கள் போராட்டத்தின் மூலமாக ஒரு கருத்தை வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா அந்த கருத்தை உள்வாங்கணும். அப்ப உள்வாங்கி தன் முன்னாடி வைக்கப்பட்ட ஆவணத்தையும் இந்த கருத்தையும் அவர்கள் சரிபார்க்கணும். கொள்கை ரீதியாக திமுக இதை எதிர்க்கிறது மாற்று கருத்தே கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் முதலமைச்சர் வந்து நான் அதை நிராகரிக்கிறேன்னு சொல்றார். திமுக தலைவராக முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இதை நான் நிராகரிக்கிறேன் என்று சொல்கிறார். அந்த கொள்கையில அவங்க இது வரைக்கும் பின்னுக்கு வாங்கல, அது ரொம்ப உறுதியோடு இருக்கிறாங்க. ஆனால் அரசு துறையில், பள்ளிக்கல்வித்துறையிலும் சரி உயர்கல்வித்துறையிலும் சரி, பல்வேறு கூறுகள், உதாரணத்துக்கு உயர்கல்வித்துறையில அவுட்கம் பேஸ்ட் எஜுகேஷன்ன்றது மிக ஆபத்தானதுன்னு சொல்றோம். அதுக்கான ஆவணங்கள் கொடுத்திருக்கோம். அது ஏற்க இயலாது.
ம்.
வெளிப்பாட்டு திறனின் அடிப்படையிலான கல்வி, ஒரு கல்வியில போய் வெளிப்பாட்டு திறனெல்லாம் நீங்க பார்க்க கூடாது. இன்புட் மெத்தட் தான் பெஸ்டே தவிர அவுட்புட் மெத்தட் நல்லது இல்ல. உலகம் முழுக்க தோற்று போன ஒரு அவுட்கம் பேஸ்ட் எஜுகேஷனை தேசிய கல்விக் கொள்கையின் ஒரு கூறாக உயர்கல்வியில வச்சிருக்காங்க, ஏற்காதீங்கன்றோம். பிளெண்டட் லேர்னிங்ன்றது வகுப்பறையை சிதைத்து விடும், அதை கலவை கற்றல் என்பது அனுமதிக்காதீங்கன்னு சொல்றோம். இது அத்தனையுமே டான்சி செய்யும், டான்சி அதை வந்து பாராட்டும், அதன் அடிப்படையில நாங்க கொள்கையில வகுக்கோன்ட்டு உயர்கல்வித்துறையில ஒரு சிக்கல் ஓடிட்டு இருக்கு.
ம்.
அதே மாதிரி பல்கி பள்ளி கல்வித்துறையில பாத்தீங்கன்னா வெவ்வேறு வகையான பள்ளிகளை அரசே நடத்துற ஒரு சூழல். பள்ளின்னு ஒண்ணு இருக்கு, தகைசால் பள்ளின்னு ஒண்ணு இருக்கு, மாதிரி பள்ளின்னு ஒண்ணு இருக்கு. கலைஞருடைய நூற்றாண்டை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். கலைஞர் முன்வைத்த சமச்சீர் கல்விக்கு எதிராக இது இருக்கு, சமமற்ற கல்வி முறையாக இருக்கு, இதை அனுமதிக்காதீங்க, இதை அனுமதிக்காம அனைத்து பள்ளியிலுமே சமமான கற்றல் வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறோம்னா அது என்னன்னு விவாதிக்கணும்ல.
ம்.
அதை அதை விவாதிக்க வேண்டிய இடத்திற்கு அவர்கள் வர வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவரோட கோரிக்கை.
நீங்க இந்த ஆட்சி மாற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்க அந்த விவாதத்துக்கு வருவாங்க, உங்களுடைய விமர்சனங்கள் எல்லாம் கவனிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சா?
மக்களுக்கு இருந்தது, அதனாலதான் ஆட்சி மாற்றம்.
ம்.
ஏனென்றால் இருபது இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக எது மாறியதுன்னா, என்னால் ஆதாரத்தோடு சொல்ல முடியும், கல்வி மிக முக்கியமான பிரச்சனையாக மாறியது என்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் என்பது தேசிய கல்விக் கொள்கை நிராகரித்து மாநிலத்திற்கென்று ஒரு கல்விக் கொள்கை வகுப்பதுதான். இந்த பொலிட்டிக்கல் மேண்டேட்டை திமுக மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுதான். மூன்றரை வருஷம் ஆயிருச்சு. நீட்டை நிராகரித்து வாக்கு, நீட்டு நிராகரித்து மக்கள் அளித்த வாக்க நீங்க வீணாக்க போறீங்களா என்பதுதான் கேள்வி.
ம்.
தேசிய கல்விக் கொள்கை நிராகரித்து மக்கள் அளித்த வாக்கு வீணாக்க போறீங்களா? மாநில கல்விக் கொள்கையை உருவாக்கு என்று மக்கள் கொடுத்த வாக்கு, அந்த வாக்கை வீணாக்க போறீங்களா?
இந்த புதிய கல்விக் கொள்கையிலிருந்து வேற என்ன மாதிரியான திட்டங்களை தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையில செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தேசிய கல்விக் கொள்கையில பல்வேறு ஆபத்துகள் அப்படின்னு சொல்றதுல இந்த வேலைத்திறன் பயிற்சி ஒரு ஆபத்து அப்படின்னு சொன்னா, அதே போலதான் மாதிரி பள்ளின்றது இன்னொரு ஆபத்து.
ம்.
இப்போ மாதிரி பள்ளி அப்படின்னு சொல்லி Tamil Nadu Model ஸ்கூல் அப்படின்னு சொல்லி ஒரு தனி ஸ்ட்ரக்சரே கிரியேட் பண்ணி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதற்கு வந்து ஒரு உறுப்பினர் செயலாளரை ஒரு ஓய்வு பெற்ற ஒரு இந்திய ஆட்சி பணி அதிகாரியாக ஓய்வு பெற்றவராக ஒருத்தரை கொண்டு வந்து போட்டு அது ஒரு தனி நிர்வாகமாகவே நடத்துவதுன்னு இருக்கு பாருங்களேன். அப்போ மற்ற மற்ற அரசு பள்ளிகளுக்கும் இந்த பள்ளிகளுக்கும் வித்தியாசமா?
ம்.
அப்போ இந்த பள்ளியில படிக்கிறவங்களாம் ஆகச் சிறந்தவர்கள் என்றால் இந்த பள்ளியில பணியாற்றக்கூடியவர்களாம் ஆகச் சிறந்தவர்கள், இந்த பள்ளியில எல்லா வசதியும் இருக்கு, மற்ற பள்ளியில இருக்காதுன்னு ஒத்துக்கிறீங்களா? அப்போ மற்ற பள்ளியில படிக்கிற குழந்தைகள்லாம் யாரு? அப்போ இது வந்து ஒருவருக்கு உயர் மனப்பான்மை இன்னொருக்கு தாழ்வு மனப்பான்மை உருவாக்குறது, இதுதானே தவறு என்று கலைஞர் சொன்னார். அதுக்காக தானே சமச்சீர் கல்வின்ற விஷயத்தை அவர் முன் வச்சாரு.
ம்.
எனவே இது மிக ஆபத்தான, இது தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒரு கூறாகத்தான் இப்படி கூறுபடுத்துங்க, பள்ளிகள் எல்லாம் இணைச்சி பள்ளி வளாகமாக்கிருங்க, பலவீனமான பள்ளிகளை கண்டறியுங்க, பலவீனமான பள்ளியை பலமாக்கியான்னு சொன்னா அதுக்கு பேரு கல்விக் கொள்கை. பலவீன பள்ளிகள் எல்லாம் கண்டுபிடிச்சு நீ எல்லாம் ஒன்னா சேர்த்துரு அப்படின்னு சொன்னா அது எப்படி கல்விக் கொள்கையா இருக்க முடியும்? சமமற்ற கற்றல் வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா, அதுவே தேசிய கல்விக் கொள்கையின் கூறுதான். அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், இது புதுசு இல்லை சார், நீங்க உடனே சொல்லுவீங்க இது காலங்காலமா இருக்கிறது தானே சார். சென்னை கார்பரேஷன்லயே நம்ம ஸ்டார் ஸ்கூல்னு வச்சிருந்தோம், எக்ஸலன்ஸ்னு வச்சிருந்தோம். அப்போ ஒத்துக்கிறீங்களா இது புதிய கல்விக் கொள்கை இல்லைன்ட்டு? இந்த கல்விக் கொள்கையில புதுசு எதுவுமே இல்லை, பழசுல இருந்த கெட்டதெல்லாம் தொகுத்து கொடுத்துருக்கிறீங்க, பழசுல இருக்கிற நல்லதெல்லாம் தொகுத்து கொடுக்கல, பழசுல என்னெல்லாம் கெட்டது இருக்கோ அதை தொகுத்து கொடுத்துருக்காங்க. எனவே அதைத்தான் நான் இன்னும் வந்து தொடர்வேன் அப்படின்னு சொன்னா அது நீதி கட்சி பாரம்பரியம் அல்ல.
ம்.
அது வந்து ஒரு நூற்றாண்டு பாரம்பரியம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்க போராட்டம், கர்ம வீரர் காமராஜருடைய அடித்தளமிட்ட அந்த கல்வி சூழல் அப்படின்னு சொன்னா அதுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை. அதெல்லாம் முறியடிச்சு, அந்த மாதிரி பாகுபாடுகளை முறியடிச்சு எல்லோருக்கும் சமம் என்பதுதான் நாம வந்து நீதி கட்சியினுடைய பாரம்பரியம்.
இல்ல, இந்த நீதி கட்சி பாரம்பரியத்துலதான் நாங்க வந்து மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம்னு சொல்றாங்களே.
ஆஹ் மும்மொழி கொள்கையை எந்த அளவிற்கு எதிர்க்கிறீர்களோ அது பண்பாட்டின் ஒரு கூறு. மொழி அழிந்தால் இனமழியும், இனமழி இருந்தன்னா நான் அடிமையாகிறேன்றதுதான் பொருள். எனவே அதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய அரசு அந்த ஒரு கூறு மட்டுமல்லாமல் இந்த கூறுகள்ல இருக்கிற ஆபத்து தான் நாம வந்து மிக முக்கியமாக பேசணும். ஆனால் அதை கடந்து இதில் இருக்கிற ஆபத்தான விஷயங்கள், அரசு பள்ளிகளை வலுவிழக்க செய்வது, தனியார் மயமாக்குவது, கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சேவையாக ஒவ்வொரு சேவையாக என்ஜிஓக்கள் மூலமாக அல்லது தொண்டு நிறுவனங்கள் மூலமாக அல்லது வெளியில இருக்கிற, அப்ப எதுக்கு இங்க டீச்சர் நான் கேட்கிறேன். டீச்சர் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாவற்றையுமே நீங்க அவுட் சோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்ப டீச்சருக்கு என்ன வேலை? டீச்சரை பர்மனண்டா அப்பாயிண்ட் பண்ணுங்கன்னா டீச்சரை டெம்பரரியா அப்பாயிண்ட் பண்றீங்க, தற்காலிக ஆசிரியரா நியமிக்கிறீங்க. ஏன் விளையாட்டு டீச்சர் ஏன் நியமிக்க மாட்டேன்றீங்க? கணினி ஆசிரியர் ஏன் வந்து நியமிக்க மாட்டேன்றீங்க? இசை ஆசிரியர், ஓவிய ஆசிரியர் போன்றவர்களை ஏன் நியமிக்க மாட்டேன்றீங்க? உடற்பயிற்சி ஆசிரியர், இவங்களெல்லாம் தொடக்க பள்ளியிலிருந்து நியமிக்கணும்னு சொல்றோம். அதுதானே குழந்தைக்கு உண்மையான பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பை கொடுக்காம நீங்க வந்து தொண்டர்கள் மூலமாக அல்லது தொண்டு நிறுவனங்கள் மூலமாக அல்லது வெளி நிறுவனங்கள் மூலமாக நாங்க வந்து எல்லா பணியும் செய்வோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நிச்சயமாக அது வந்து தேசிய கல்விக் கொள்கை அரசு பள்ளியை பலவீனப்படுத்துவதற்காக சொன்ன பல கூறுகளை இன்றைக்கு அரசு பள்ளிகள்ல அரசிடம் நிதி இல்லைன்ற காரணத்தை காட்டியோ இல்ல பிற காரணத்தை காட்டியோ ஏதோ ஒரு வடிவத்துல இன்னைக்கு நடைமுறையில இருக்கு. அதை அனைத்தையுமே நிறுத்துவதுதான் சரி.
சார், அது ஒரு பட்டியலா சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
இல்லம் தேடி கல்விக் கொள்கையை என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, பெருந்தொற்று காலத்தில் ஆதரவு இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்த மாணவர்களுக்கு ஒரு ஆதரவு நிலைக்காகத்தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பெருந்தொற்று காலம் முடிந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆக போகுது. அப்ப இதற்கு மேலும் அந்த பெருந்தொற்று காலத்தில் உருவாக்கப்பட்ட அதே கல்வி அந்த நோக்கத்திற்காகத்தான் இல்லம் தேடி கல்வி என்றால் அது தொடர வேண்டிய அவசியம் எங்கே இருந்து வருகிறது? கல்வி சிதைவுக்காக கூறப்பட்ட ஆலோசனைகள் தான் தேசிய கல்விக் கொள்கையில இருக்கிற ஆலோசனைகள் தான். இதை தேசிய கல்விக் கொள்கைன்னு காட்டாம இதை நல்லதுன்னு சொல்லி ஒரு என்ஜிஓ கூட வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். இது நல்லதுன்னு சொல்லி அந்த என்ஜிஓ சொன்னதை ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் கூட நம்பி இருக்கலாம். தேசிய கல்விக் கொள்கை அறுபத்தாறு பக்கம் ஆவணத்தை படிக்காம கூட இருந்திருக்கலாம். அப்போ நான் அதை படிக்கவே இல்லை, அதுல இது இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது, ஆனா இது நல்லதுன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது மிக முக்கியமானது விரிவாகவே நான் சொன்ன மாதிரி பள்ளி திட்டம், நிரந்தரமான பணியிடங்கள்ல ஆசிரியர்களை நியமிக்காமல் இருப்பது. இப்படி இது இது இதை தொடங்கி பல்வேறு கூறுகளை உங்களால் வந்து கவனிக்க முடியும் பள்ளி கல்வித்துறையில. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நடக்குதுன்றதுதான் உண்மை.
ம்.
இது வந்து திடீர்னு நடக்கல, இது தங்கு தடை இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அது நடந்துகிட்டே இருந்திருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல கல்விக்கு பொறுப்பா இருந்தவங்க இந்த ஆட்சி மாற்றம் பிறகு கூட கல்விக்கு மிக முக்கியமான பொறுப்புல எல்லாம் இருந்திருக்கிறாங்க. உயர்கல்வியில நான் சொன்ன அந்த டான்ஷி பண்ணக்கூடிய அவுட்கம் பேஸ்ட் எஜுகேஷன் அது நேரடியாக தேசிய கல்விக் கொள்கை, அது ஒரு மிக முக்கியமானது. அதை அதை ஏற்றுக்கொள்வதே தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்வதற்கு சமம் தான்.
ம்.
நீங்க வெளிப்பாட்டின் அடிப்படையிலான கல்வியை நீங்கள் எந்த விவாதமும் இல்லாமல் நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ள போகிறீர்கள் அப்படி சொன்னா நீங்க வந்து தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் நடைமுறைப்படுத்துறீங்க. அதே மாதிரி கலவை கற்றலை நீங்கள் ஊக்கப்படுத்துறீங்க. பாதி நாள் வகுப்பறைக்கே வர வேண்டியதில்லை, ஆன்லைன்லயே படிக்கலாம் என்பதை நீங்க ஊக்கப்படுத்த போறீங்க அப்படின்னு சொன்னா அதுதான் நம்முடைய அரசு கல்லூரிகளை பாதிக்கக்கூடியது. இந்த ஆபத்துகளை தமிழ்நாடு அரசு உணர்ந்து உணர வேண்டாமா? எனவே நம் கையை மீறி ஒன்றிய அரசு தான் நினைப்பதை எல்லா வடிவத்திலையும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா அது தவறு, அதை திருத்திக் கொள்ளுங்கள் என்று ஒவ்வொரு கட்டத்திலையும் மக்கள் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் அந்த அந்த குரலுக்கு மதிப்பளிப்பதுதான் ஜனநாயக பண்பு. அந்த ஜனநாயக பண்பு நம்ம முதல்வரிடம் இருக்கிறது, தமிழ்நாடு அரசிடம் இருக்கிறது என்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் இருக்கிறது. அதனாலதான் தமிழ்நாட்டு அரசை ஆதரிக்குது. இந்தி போராட்டத்துல, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தமிழ்நாடு மக்களோடு முதலமைச்சர் இருக்கிறார், முதலமைச்சரோடு தமிழ்நாடு மக்கள் இருக்கிறார்னா காரணம் என்னன்னா, நம்ம உரிமையை காப்பாற்றுவதற்கு இந்த அரசால் முடியும், இந்த ஆட்சியாளர்களால் முடியும் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது மாநில அரசின் கடமை.
ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு நன்றி.
நன்றிங்க.
வேளாண் நண்பர்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த மாபெரும் வேளாண் கண்காட்சி இப்போது திருச்சியில். பசுமை விகடன் நடத்தும் அக்ரி எக்ஸ்போ வரும் மார்ச் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை திருச்சி கலையரங்கத்தில் காலை பத்து மணி முதல் எட்டு மணி வரை.